Hi friends, welcome back to my channel. So நம்ம வந்து தோசை செய்யும்போது நடுவில் வந்து நல்லா ஒட்டி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளால் வந்து திருப்பவே முடியாது, ரொம்ப பிஞ்சு பிஞ்சு வரும், சுரண்டி சுரண்டி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த டிப்பு யூஸ் பண்ணுங்கள். ஸோ வெங்காயத்தில் வந்து கொஞ்சோண்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சோண்டு புளி வந்து வெள்ளை துணியில் சுற்றி அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டிப்பில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தோசை மாவு ஊற்றிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ வந்து நீங்கள் தோசை செஞ்சு பாருங்கள், செம்மையாக ஸ்மூத்தாக நம்மளுக்கு வரும். ஸோ எந்த ஒரு பிஞ்சியும் போகாது, நல்லா வந்து ஸ்மூத்தாக வரும் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்கு. ஸோ நடுவில் எதுவுமே பிஞ்சு போகலை. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you friends.